வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து ரேண்டம் டேஸ் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ரேண்டம் டேஸ் vlogல என்ன பண்ண போகிறோன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
காலையிலே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்படி என்ன பார்த்துட்ருக்கோன்னு தானே கேட்குறீங்க. மயிலுங்க நல்ல வீட்டுக்கிட்ட அழகாக வந்துருந்துச்சு. அடிக்கடி இந்த சைடு வரும், ஆனால் நான் வந்து அந்த அளவுக்கு பார்த்தது கிடையாது. சத்தம் தான் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அழகாக நல்லா தெரிஞ்சிருந்தது. அதோட குட்டீஸு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதோட அதை பறந்து எவ்வளோ அழகாக லேண்ட் ஆகுது பாருங்கள். செம்ம அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. குட்டி மயில் தான், ஆனால் பார்க்க சூப்பராக இருந்தது.
வழக்கு தான் அதே.
தான் அது. அரபு வணிகர்
தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அரபு வணிகர்
மரியாதை
ப்ரொனவுன்சியேஷனுக்காகவா?
ராமனிடம்.
சொல்லுடா,
ஸ்ரீ படி, அப்பா சொல்லி தராங்க பாரு.
சொல்லு. அரபு வணிகர்
அரபு வணிகர்
மரியாதை ராமனிடம்
மரியாதை ராமன்
ஐயா ஊர்வலத்தின் போது
இவங்க தான் எங்களோட அவ்வா. பாருங்க, இவங்க வந்துட்டு எங்க மாமியாரோட அம்மா.
யானை இறந்து விட்டது.
அம்மா அது
அம்மா உங்க பேர் என்ன?
ஊர்வலத்தில்
நாகரத்தினம்.
ம்
2 அண்ணன், 2 தம்பி, 2 அக்கா எங்கள் அப்பாவுக்கு.
ஆ ஓகே.
2 அண்ணன் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் பேரை வைக்கல, பிறந்த பிள்ளைக்கு பேர் வைக்கல. எங்கள் அம்மா வீடு கோட்டீஸ்வரர் வீடு.
ஆ
அதனால் நான் பிறந்ததை அவங்க எங்கள் அம்மாவோட எங்கள் அப்பாவோட அம்மா இருக்காங்களே, அவங்க பேர் எனக்கு வச்சுட்டாங்க.
ஆஹா.
அது அவங்க கூப்பிடக்கூடாது, அதனால் பாயம்மா பாயம்மான்னு கூப்பிடுவாங்க.
ம் அப்படியா?
ஆமாம்,
இது எனக்கே இப்பதான் தெரியும்.
எங்கள் ஊரே இன்னும் பாயம்மா தான்.
ஆ
பாயம்மா வீடு பாயம்மா வீடு தான். என் பேரே யாருக்குமே தெரியாது, இப்போவும் யாருக்குமே தெரியாது.
ஆ ஆ ஆ அம்மா உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
7.
7 பேரா? ஆ ஆ ஆ
5 பொண்ணு, 2 பையன். 5ல் 1 செத்து போச்சு, பையன் 1 செத்து போச்சு, பொண்ணு 1 செத்து போச்சு.
ஆ
இன்னும் 4 பையன், பொண்ணு ஒரு பையன், அதான் இருக்கிறது.
ஆ ஓகே.
இப்போ எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
88.
88 வயசு ஆகுது பாட்டிக்கு. வந்து நாங்கள் கடைக்கு போக போகிறோம். இவங்க தான் வந்துட்டு எங்கள் சின்ன மாமியார், எங்கள் அத்தை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தங்கச்சி. நீங்கள் எத்தனாவது தங்கச்சி அத்மா?
ரெண்டாவது தங்கச்சி.
ரெண்டாவது தங்கச்சி இவங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு அப்படியே இங்கே சுற்றி கடை வீதியெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். என்ன வாங்க போகிறோம்னா மஞ்சப்பை எடுத்துட்டு பஜ்ஜி போண்டா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு அங்கே போயிட்டு காமிக்கிறோம். இங்கே வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஷாப் ஒன்று இருக்குது. சரியான ரஷ்ஷாக இருக்கும், எப்போ போனாலும் ரஷ்ஷாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். இந்த ஒரு புளிய மரத்தில் எவ்வளோ வவால் இருக்கு பாருங்க. சரியான சத்தம், ஒரே சவுண்டு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. பகல் ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். இந்த மரம்னு மட்டும் இல்லை, இந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கு. இங்கேயே வந்து கொஞ்சம் வவால் எல்லாமே இருக்கும். நம்ம வீட்டில இருந்து கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெயின் ஸ்ட்ரீட் எல்லாமே வந்துருங்க. இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா அரண்மனை, தஞ்சாவூர் அரண்மனை இருக்கு இல்லையா, அது வரும். இந்த சைடாக போட்டீங்க அப்படின்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வரும். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா இங்கே தாங்க வந்திருக்கோம். திவ்யா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கர்ஸ்னு போட்டிருக்கு பாருங்க. இங்கே தான் போயிட்டு நாங்கள் பஜ்ஜி போண்டா வாங்க போகிறோம். எவ்வளோ ரஷ்ஷுன்னு மட்டும் பாருங்க. அதமா இந்த கும்பலில் பஜ்ஜி போண்டா வாங்கிடுவோமா?
வாங்கிடலாம்.
அதுக்கு தானே வந்திருக்கோம். பேர் இருக்காங்க பாருங்க. எப்பயுமே ரஷ்ஷாக தாங்க இருக்கும் இந்த கடையில். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இங்கே வரோம் நாங்கள். இது பிரெட்டு பஜ்ஜின்னு நினைக்கிறேன். இது அதெல்லாம் வடை வச்சிருக்காங்க. இந்த இது ரெண்டு நாங்கள் பஜ்ஜி போண்டா எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பால் வடை, அதுக்கப்புறம் வந்துட்டு அசோகா அல்வா திவ்யால தான் வாங்கினோம். அசோகா அல்வா, ஆனியன் பக்கோடா நல்லா இருந்துச்சு, சரின்ட்டு அதையும் வாங்கியாச்சு. அவ ஆனியன் பக்கோடாலாம் வாங்கியிருக்கோம். பிடிக்குமாவா?
எனக்கு பஜ்ஜி
ஆ, அசோகா அல்வா, அசோகா அல்வா பிடிக்குமா? வேற என்ன வேணாமா? அவ சாப்பிட மாட்டா பஜ்ஜி. நீங்க சாப்பிடுங்கம்மா. அசோகா அல்வா நல்லா இருக்கா? சூடா இருந்துச்சு வாங்குறப்பே. நல்லா இருக்கா?
அதான் இருக்கு.
ம்,
அதெல்லாம் ஜாஸ்தி திங்க மாட்டேன்.
ஜாஸ்தி சாப்பிட மாட்டீங்களா? ஏவா?
எனக்கு எள்ளு உருண்டை தான் பிடிக்கும், மிச்சதெல்லாம் ஒன்றுமே பிடிக்காது.
ஆ,
வேணுங்கும் போது எள்ளு மாதிரி.
எள்ளு உருண்டை தான் பிடிக்குமா அவாக்கு? இப்போ வந்து நாங்கள் சாம்பார் மிளகாத்தூள் வந்து பண்ண போகிறோம். அத்தை வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் சொல்ல போகிறாங்க. இது எவ்வளோ இது அத்மா? கொத்தமல்லி
கொத்தமல்லி இந்த உழக்கால ஒன்று.
உழக்கால ஒன்று, 200 கிராம் வருமா? ஓகே, இந்த உழக்கில் ஒன்று. அதுக்கடுத்து மிளகு ஜீரகம் வச்சுருக்காங்க. மிளகு எவ்வளோ அத்மா எடுத்திருக்கீங்க?
மிளகு அரை ஸ்பூனு, இது ஒரு ஸ்பூனு.
ஆ, இது ஒரு ஸ்பூனு. அதுக்கடுத்து வேறு என்ன அத்மா போடுவீங்க?
கடலப்பருப்பு பருப்பு 50, துவரம் பருப்பு 50.
ஓகே, இது எல்லாத்தையும் வந்து எண்ணெய் சேர்த்து வறுப்பீங்களா இல்லை அப்படியேவா?
இல்லை இல்லை, எண்ணெய்.
எண்ணெய் சேர்த்து வறுத்து அரைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் நம்மளோட சாம்பார் மிளகாத்தூள்.
இந்த மிளகா.
மிளகாய் எவ்வளோ ஆத்மா?
மிளகா கொஞ்சோண்டு திட்டமாக.
மிளகாய் வந்து இந்த அளவுக்கு. இதுதான் எங்களோட சாம்பார் மிளகாத்தூள். ஓகே, இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அந்த மாதிரியான மிளகா தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதே வந்து காரம் கம்மியாக இருந்தால் இதை விடவே இன்னொரு 3 மடங்கு அதிகமாக எடுத்துக்கணும் இல்லத்துமா.
ம்
இது ரொம்ப காரமான மிளகா. இதை நாங்கள் யூஸ்வலாக நீங்கள் வந்து காரம் இல்லாத மிளகா 3 போடுறீங்கன்னா இது 1 போட்டாலே போதும், அந்த அளவுக்கு சுருக்குன்னு இருக்கும். அதனால தான் வந்து இதை எடுத்திருக்காங்க அத்தை. எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்போதைக்கு அப்போ வந்து நாங்கள் அரைச்சிப்போம். ஸோ இப்போ வந்து அத்தம்மா அரைக்க போகிறாங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அரைச்சிப்பீங்க இல்லத்துமா?
ம்.
மாதத்துக்கு 2 தடவை மிக்சிலே வந்து வறுத்து அரைச்சிருவாங்க. மேக்ஸிமம் நம்ம இந்தியாவிலேருந்து சாம்பார் மிளகாத்தூள்லாம் எடுத்துகிட்டு வருவோம். ஒரு சில நேரம் வந்து தீந்துரும். ஸோ அந்த டைம் எமர்ஜென்சிக்கு நீங்கள் வந்து இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அத்தை வந்து எப்பயுமே இது மாதிரி அரைச்சிருவாங்க. அரைச்சி அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, பொரியலுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் இந்த மிளகாத்தூள் தான் போடுவோம். கடலப்பருப்பு, துவரம் பருப்பு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அப்புறம் மீதி எல்லாத்தையும் போட்டு வறுத்துற வேண்டியதுதாங்க. அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சுட்டு அரைக்கணும். இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பெருங்காயம் வந்து ஆட் பண்ணுவோம். இந்த தடவை வந்து தூள் பெருங்காயம் போட போகிறதுனால இது வந்து சேர்க்கலை. இதே வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் போடுறீங்கன்னா இந்த இதில் சேர்த்துக்கணும். பக்கத்தில் குட்டீஸ்க்காக பாப்கார்ன் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸ்ரீகரன், இந்த அவ்வாவை தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா?
ஆமாம்.
அம்மா, தஞ்சாவூர்ல எந்தெந்த இடம்லாம் நீங்க சுத்தி பார்த்துருக்கீங்க?
பெரிய கோயில் தான் போவோம். பெரிய கோயில் போவோம்.
பெரிய கோயில், அப்புறம்
அப்புறம் அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில், உஜாரி அம்மன் கோயில்.
உஜ்ஜயினி காளியம்மன் கோயில். நீங்க வா, நீங்களும் அதை பார்த்துருக்கீங்களா?
காவிரி கிட்ட பிள்ளையார் கோயில் தெரியல எனக்கு இப்போல்லாம்.
நீங்க எங்கெங்க போயிருக்கீங்க தஞ்சாவூர்ல?
காவிரி கிட்ட இப்போ வழியெல்லாம் சரி மறந்து போச்சு.
பெரிய கோயில், அப்புறம்
ரொம்ப நாள் ஆச்சு.
அரண்மனை.
அரண்மனை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், எப்போ இவளுக்கு கல்யாணம் ஆனப்போ போனது.
எப்பயோ பார்த்துச்சு.
இப்போ என்ன
இப்போல்லாம்
சரி வாங்க இப்போ போவோம், அரண்மனைக்கு போலாமா?
அரண்மனை.
அவா அந்த காலத்துல ஸ்கூல் எந்த வயசுல சேர்ப்பீங்க?
5.
5 வயசுல.
5 வயசுல தான் ஸ்கூலுக்கே போவாங்களா?
ஆமாம்.
இப்பெல்லாம் 2 வயசுலயே ஸ்கூல் போக சொல்றாங்களே.
நியூ அவங்க சொல்கிறது
அது அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு.
ஆ ஆ ஆமா.
அப்போல்லாம் இங்கிலீஷ் மீடியமே கிடையாது. இப்போ தான் நிறையா வந்துருச்சு.
இங்கிலீஷே எங்களுக்கு சொல்லி அஞ்சாவது படித்தேன், ஒரு இங்கிலீஷ் கூட எனக்கு தெரியாது.
மறந்து போச்சு.
எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க நீங்க?
5 படித்து 6வது பாஸ் ஆன 11 வயசுலேயே வயசுக்கு வந்து அதிலேருந்து எங்கேயும் போகிறதில்ல, அனுப்ப மாட்டாங்க.
ஆ எப்ப கல்யாணம் பண்ணாங்க அப்போ உங்களுக்கு?
18 வயசில்.
7 வருஷம் கழிச்சு, 7 வருஷம் கழிச்சு 11 வயசுல வந்தாலும் 18.
18 வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்களா? ஆ அப்ப அப்பா அவ்வா கல்யாணம் ஆகி 70 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
54ல் கல்யாணம்.
கல்யாணம்.
54ல கல்யாணம்.
ம்.
ஃபேமஸ்ஸு உங்கள் ஊர் திட்டக்குடி தானே? அங்கே என்ன ஃபேமஸ்ஸு? ஒன்றும் இல்லையா? அவா சுருள் பூரி ஃபேமஸ்ஸு.
அது ஒன்று தான்.
சொல்லு.
அங்கே உங்களுக்கு பொழுதுபோக்குக்கு என்னவா பண்ணுவீங்க? டிவிலாம் பார்ப்பீங்களாவா?
சாயந்தரத்தில்
9 மணிக்கு உட்காந்தா அந்த ராஜலட்சுமி, இது என்ன
ம்.
மக இல்லை,
பாக்கியலட்சுமியோட முடிஞ்சது.
ஆ
பாக்கியலட்சுமி.
ஆ
பாக்கியலட்சுமி
பாக்கியலட்சுமி
ஆ
உடனே அது முடிஞ்சதை இவ இருந்தால் இவ கொடுப்பா,
பாகேஸ்வரு.
ஆ
தட்டில் எடுத்துகிட்டு வந்து, இல்லைன்னா அவ கொடுப்பா. நான்
ம்.
பெரும்பாலும் அதுதான் அவங்க தான்.
அதோட எழுந்திரிச்சு போயிடுவேன்.
அந்த காலத்தில் என்ன சாப்பாடுலாம் இருக்கும்? என்ன சாப்பாடுலாம் செய்வீங்க?
எல்லா விதமும் விதம் விதமாக எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்கும்.
ம்.
வீட்டு காரம்
ஆ, எல்லாம் வீட்டிலே செய்வீங்க?
வீட்டிலையே தான் செய்யும்.
ஆ
விதவிதமாக செய்யும் எங்கள் அம்மா. நல்லாவே கொடுக்கும் எனக்கு.
ஆ
நான் ஒன்று தானே பெரிய பொண்ணு வீட்டுக்கு, நல்லா செஞ்சு கொடுக்கும் விதவிதமாக.
ஆ
காரம் செஞ்சால் தித்திப்புன்னு செய்யும்.
ஆ.
எப்போ செஞ்சாலும் ரெண்டு விதம்.
என்ன செய்வாங்க? அது சொல்லவே இல்லையேவா? என்னென்ன செய்வாங்க?
மிச்சர் தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. மராட்டை நிறைய போட்டு மிச்சர் தான் நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆ. மிச்சரா?
ஆ ஆ.
மிச்சரல்ல, இந்த இதுக்கு ஆடி மாதம் பண்டிகையெல்லாம் வருதுல்ல, அதுக்கு எத்தனை விதம் செய்வாங்க தெரியுமா?
ஆ
இப்போல்லாம் இல்லை, அப்போல்லாம் இது எள்ளுருண்டை, என்ன பயத்தம்பருப்பு உருண்டை, இது
ஆ.
மராட்டை உருண்டை,
பூரி, என்னமோ பூரி உருண்டை, என்னென்னமோ 7 விதம் செய்வாங்க தெரியுமா?
உருண்டை. ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன், பட் தெரியாது எனக்கு.
எல்லாம் செய்வாங்க.
ஆ
எல்லாம் இவ்வளோ பெரிய தட்டு,
பருப்பு,
ஆ
அந்த தட்டு ரொம்பி இது பழங்கள் நிறையா, எல்லா பழங்களும்.
ஆ
நாகப்பழம் முதல் இருக்கும்.
ஆ
நாகப்பழம், கொய்யாப்பழம், மாம்பழம், பேரிக்காய். பேரிக்காய் இல்லாதையே இருக்காது.
ஆ.
கொய்யாப்பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம்,
பேரிக்காய், அப்புறம் வந்து வாழைப்பழம், தேங்காய். இந்த
மாவிளக்கா?
மாவிளக்கு.
அச்சோ போது விழுந்துருவேன். ரெண்டு பொறுமையா பொறுமையா பண்ணுங்க. யாரோ சார் கத்தக்கூடாது, கத்தாம கத்தாம. Ringa roses packet full of roses Asha Usha all fall down. டேய் டேய் டேய், விழுந்துட போறீங்க. போதும் போதும் போதும். அக்ஷரா, ஸ்ரீகரன்.
போதுண்டா. இன்னைக்கு நைட் டின்னர் வந்து நம்ம வீட்டில் ஸ்பெஷல் இடியாப்பம். இது வந்து பருப்பு இடியாப்பம், ஸ்வீட் இடியாப்பம், வந்து புளிக்காய்ச்சல்ல செஞ்ச இடியாப்பம். இந்த மூணு தான் இன்னைக்கு நைட் எங்களுக்கு டின்னர். இடியாப்பம் வந்து எதில் செஞ்சோம்னா இந்த கட்டையில தாங்க செஞ்சோம். ஸோ இதில் தான் இட்லி வச்சு எடுத்து அதை இதில் போட்டு புழிஞ்சு செய்வோம். எப்பயுமே நாங்கள் இடியாப்பம் வந்து இந்த மெத்தடில் தான் செய்வோம். ஸோ நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு தான் இன்னும் தெரியல, இந்த தடவை பார்த்துருக்கேன், பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் பண்ணணும். அவ்வாவும் நானும் சேர்ந்து பூ கட்ட ஆரம்பிச்சாச்சு. ஊருக்கு வந்தாலே இந்த பூவை கட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாகவே கட்டிட்டாங்க. உங்களுக்கும் பூ கட்டுறதெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.